பல வாட்டி சொன்ன கியூவா நில்லுங்க.
தமிழக அரசே, தமிழக அரசே, கல்லுக்கான தடையை நீக்கு,
கல்லுக்கான தடையை நீக்கு,
கல்லுக்கான தடையை நீக்கு, அறிவித்திடு, அறிவித்திடு,
கல்லுக்கான தடையை நீக்கு. அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
கல்லை பாரம்பரிய உணவாக அறிவித்திடு.
பாரம்பரிய உணவாக அறிவித்திடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பனையேறிகளை வஞ்சிக்காதே, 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 பனையேறிகளை வஞ்சிக்காதே, போடாதே, போடாதே,
பணியேறிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. பணியேறிகளை வஞ்சிக்காதே. போராடே, போராடே.
பனையேறிகள் மீது வழக்கு போடாதே,
வழக்கு போடாதே.
கல் எமது உணவு,
கல் எமது உணவு,
கல் எமது உரிமை,
கல் எமது உரிமை.
மகிழ்ச்சி, நன்றி.
பொது வழியில் டிஸ்டர்ப் இல்லாம பைக்கை கொஞ்சம் உள்ள விட்டுருங்க.
அதெல்லாம் ஒன்றும் தொந்தரல.
மக்களுக்கு யாரும் இடையூறு இடையூறு இல்லாம பைக்கை உள்ள நிப்பாட்டுங்க.
கொஞ்சமா கொடுங்க.
ஒரு மனசோர்வு இல்லாமல் மன உறுதியோட நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு நின்று நம்மளுடைய கோரிக்கையை உயர்த்தி பிடிச்சோம்னா அந்த அரசாங்கத்தை மாற்ற முடியும், அந்த அரசாங்கத்தை ஒரே இரவுல கையெழுத்து போடவும் வைக்க முடியும். அதை நோக்கி தான் வந்து நம்ம கட்சியை வந்து இணைந்து உங்க கூட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எதிர்வரும் காலத்தில் விரைவில் இந்த கல்லுக்கான தடையை வந்து நீக்கிற ஒரு போராட்டத்தில் முக்கியமாக நாம் தமிழர் கட்சி பங்கு இருக்கும். அதை அடுத்த ஆண்டுக்குள்ள நம்ம அதை நிறைவேற்றுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆட்சி வந்து அதை கண்டிப்பாக அடுத்த ஆண்டு நிறைவேற்றுன்றதை வாக்குறுதியாக கொடுக்குறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.